நல்லா இருக்கும் நம்பி தான் உங்க முன்னாடி விடுறோம் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு மக்களுக்கு பிடிக்கும் நம்புறதுக்கான எல்லா ஆதாரங்களும் எங்கள்கிட்ட இருக்கு அதனால சந்தோஷமா இருக்கேன் இப்போ கூட நான் ப்ரமோஷனுக்காக போயிட்டு இருக்கேன் மலேசியா போயிட்டு துபாய் போயிட்டு ரிலீஸுக்கு தயாராக இங்கே வருவேன் என்ன நினைக்கிறேன் ஆமாங்க அது நம்ம குரல் அங்கே ஒலிக்க வேண்டும் மையத்தின் குரல் அங்கே ஒலிக்க வேண்டும் அது ஒரு பாரபட்சமில்லாத தமிழர்களுக்கான

por sí.